ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நேரம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது rasi palangal மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஸோ நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் 27ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசி அதிபதி ராசிக்கு 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல மதியம் வரை இருக்கிறாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோடு இணைந்து காணப்படுகிறார். இன்றைய தினம் சந்திரமங்கல யோகம் எனப்படக்கூடிய யோகம் வந்து 12:19 பிறகு வருதுங்க. ஏன்னா 6ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் வந்து குரு பார்வையை பெறுகிறார். ஸோ அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு இந்த மாதிரி கிரக அமைப்புகள் உங்களுக்கு அமைத்து தர காத்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு பண வருமானம் பெருகக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். தொழிலில் இருக்கக்கூடிய அந்த தேக்க நிலை எல்லாமே மாறுங்க. பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக மாறக்கூடிய அது அதி அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் வேற லெவலில் பெருகுங்க. உங்க வியாபாரத்தை வந்து பெரிதாக மாற்றணும், புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது அல்லது சின்ன கடையாக இருக்கக்கூடிய இந்த கடையை வந்து பெருசாக மாற்றுறது போன்ற வேலைகளை இன்னைக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுடைய பிஸ்னஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு தகுந்த ஒரு நேரம் இதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு கிரக அமைப்பு உங்களுக்கு காணப்படுதுங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். நல்ல ஒரு உதவிகள் உங்களுக்கு உயர் படிப்புக்காக கண்டிப்பாக கிடைக்குங்க. நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். மாணவர்கள் ஒரு நல்ல வேலையில செட்டில் ஆவதற்கான படிப்பை இப்போ நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய நல்ல நாளுங்க. அதுக்குண்டான ஆசைகள், உயர்கல்விக்கான ஆசைகள்லாம் நிறைவேறும். ஒரு நல்ல ஒரு ஆர்வமும் உங்களுக்கு பெருகுங்க. ஆர்வம் ரொம்ப முக்கியம். அது இன்னைக்கு உங்களுக்கு தாராளமாக நிறைய கிடைக்குங்க. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகளில் இன்னைக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சின்ன சின்ன பஞ்சாயத்துகளில் கூட உங்களுக்கு சாதகமான ரிசல்ட் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கூட பணிபுரியக்கூடிய சக ஊழியர்கள் மூலமாக நல்ல ஆதரவு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பான ஒற்றுமை உங்களது அலுவலக பணியில உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அதனால நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். எதையுமே உங்களால் செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். வீட்டுக்கு என்ன தேவைங்கிறத பார்ப்பீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி போட்டு குடும்ப உறுப்பினர்களையும் நீங்களும் மகிழ்ச்சியை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீங்க. எனவே அதன் மூலமாக ஆனந்தம் பெறுவீங்க. நிறைய ஓய்வு இன்னைக்கு நிறைய உங்களுக்கு கிடைக்குங்க. ரெஸ்ட் எடுத்து நீங்க இன்றைய தினம் அதிகமான காரிய வெற்றிகளை பெற முடியும். ஓய்வு எடுத்துக்கொண்டே உங்க வேலையெல்லாம் முடிப்பீங்க. வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்குவதன் மூலமாக அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ந்த மகிழ்ச்சி அடைவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே. உங்களது இளைய சகோதரர் யாராவது இருக்காங்க அப்படின்னா தம்பி அவர் இருக்கார் இல்லையா, அவர் மூலமாக உங்களது ஆதரவுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. தமிழ் உங்களது உடன் பிறந்தவர்களுடைய இளைய சகோதரருடைய ஆதரவு உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும், நல்ல ஒரு களிப்பை ஏற்படுத்தி தருங்க. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரம் மகிழ்ச்சியாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். உடல் குறித்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு அசௌகரியமாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை உங்களால் தீர்த்து கொள்ள முடியுங்க. சின்ன சின்ன பொருட்களை வாங்குறதுக்கு உங்களுக்கு இன்றைய தினம் பணம் செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதிகமாக செலவு செய்யாமல் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது உங்களுக்கு மனதளவில் சில பாதிப்புகள் ஏற்படுத்தாமல் தவிர்த்து விடும். ஆடம்பரமாக இருக்கக்கூடாதுங்க. அத்தியாவசியமான பொருட்களை வாங்கலாம், ஆனால் ஆடம்பரமான பொருட்களை வாங்காதீங்க. மாலை நேரத்தில் சில ஓல்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் சந்திப்பீங்க. பழைய நண்பர்களை சந்தித்து பழைய நினைவுகளை நினைவுபடுத்திக் கொள்வதன் மூலமாக இன்றைய மாலை நேரம் உங்களுக்கு சிறப்பாக மாறுங்க. இன்றைய தினம் போட்டியிடக்கூடிய இயல்பு உங்களுக்கு நார்மலாகவே இருக்குங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது ஒரு போட்டி மனப்பான்மையிலேயே பார்ப்பீங்க. அது உங்களை மற்றவர்களிடந்து முன்னேற்றத்தை பொறுத்ததுக்கு நீங்கள் முதல்ல வர்றதுக்கு உறுதுணையாக அமையுங்க. எனவே எதை எடுத்தாலும் போட்டி பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து உங்களை ஃபர்ஸ்ட் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். அதை நீங்கள் வேண்டாம்னு சொல்லி விட்டுறாதீங்க. அந்த குணம் வந்து உங்களுக்கு நன்மையை தான் தருங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். அதனால தைரியத்தோடு இருங்க, உற்சாகமாக இருங்க. காதல் வாழ்க்கையை உங்களுக்கு சிறப்பாக மாறிவிடும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை உங்களால் வந்து சமாளிக்க முடியுங்க நண்பர்களே. இன்றைய தினம் வீட்டில் சிதறியுள்ள பொருட்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து ஒழுங்குபடுத்தி எங்கள் வீட்டு பராமரிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்தி இன்னைக்கு வேலை செய்யறதுனால இன்னைக்கு அதுல உங்களுக்கு நிறைய நேரம் வந்து ஸ்பெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஓய்வு நேரம் அதனால உங்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஸோ உங்க வேலைகளை நீங்கள் சிறப்பாக திட்டமிட்டு செயலாற்ற முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கு ஹெல்ப் பண்ண முடியலங்கிற ஒரு ஏக்கம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கலாங்க. ஏன்னா உங்களால் உதவி செய்ய முடியாத நிலையில நீங்க இருப்பீங்க. அதனால உங்களது வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் ப்ரெஷர் ஏற்படலாங்க. நீங்க வந்து தீர்ப்பதற்கு உங்களுக்கான நிலைப்பாடு என்னங்கிறத உட்காந்து பேசி நீங்க வந்து புரிய வைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். வருமானம் திருப்திகரமாக அமையும் நண்பர்களே. ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீங்கள் வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடியதாக இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய முயற்சிகள் மூலமாக இன்னைக்கு பெறுவீங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்கணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு உங்கள் மனதளவில் பெறுவீங்க. பழைய நண்பர்கள், அதாவது நீண்ட நாளாக இருக்கக்கூடிய சில நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க நண்பர்களே. அதன் மூலமாக அந்த வாய்ப்பின் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான மனநிலை கண்டிப்பாக மாறும். ஸோ உங்கள் பால்ய சிநேகிதனாக கூட அவர் இருக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப காலமாக ஃப்ரெண்டாக இருந்த நண்பர்களை சந்திப்பு இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி தருங்க. பழைய நினைவுகளை நினைவுக்கு வந்து அதன் மூலமாக நீங்கள் கலகலப்பாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும். தொழில் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. தொழிலில் இருக்கக்கூடிய அந்த பெண்டிங்கான சரக்குகள்லாம் விற்று போகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள், தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. புதிதாக உங்களுக்கு எந்த விதமான வம்பு வழக்குகளும் வராதுங்க. பழைய வழக்குகளும் உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை அமையும். வியாபாரத்தில் நல்ல பெரிய வகையில் நீங்கள் முன்னேற்றம் பெற முடியுங்க. மாணவர்களுக்கும் யோகமான ஒரு நாள். ஸோ நாள் முழுக்க மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு வயலட் கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. வயலட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 3, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளில் சாதகமான சூழல் அமையக்கூடிய நல்ல நாளாக அமையுதுங்க. தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வருத்தமான சூழல் எல்லாமே மாறி தொழில் சூடுபிடித்து உங்களுடைய பழைய சரக்குகளும் விற்று தீரக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எதையும் செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்க மேல உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையும் நண்பர்களே. நல்ல ஆதரவு நீங்க பணிபுரியக்கூடிய அலுவலகத்தில் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். தன்னம்பிக்கை பெருகும். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு ரெஸ்ட் அதிகமாக கிடைக்கக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். உங்களது இளைய சகோதரர் மூலமாக உங்களுக்கு நல்ல உதவிகள், நல்ல ஒரு சிறப்பான ஆதரவு பெறக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.